நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம் புனல் விரினரும் கொன்றை போதே அணிந்த கனல்கரி அனல் புல்கே கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஏவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடி துறை அரணே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பறிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பீலாக ஆனந்தமாய தேனினை சொருந்தி புறம் புறம் திரிந்தே செல்வமே சிவபெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கனே பிடித்தேன். எங்கெழுந்தே அருளுவதே இனியே. அருளுமாறருளி ஆளுமாறால அடிகள் தம் அழகிய விழியும் பொருளுமார்காதும் காட்டியான் பெற்ற குயிலினை மயல் செய்வதழகோ. தரளவான் குன்றில் தல் நில ஒளியில் தருகுவான் பெருகுவான் தேருவேன். இருள் ஏழாம் கிளியும் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சர தீவர்க்கே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகனங்கி இரவியும் இந்திரனும். தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள்ளாடிய பெருமானன்பர்க்கு ஆவணகாகும் என்றேன். நாடிய மனத்தினோடு நாயன்மாரணைந்த போதே கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவரக் கொடுத்து உகந்தான். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்கடத்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் கவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு நந்தீச பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
10 வரையும் போயிட்டா.